Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் இங்கிலாந்துக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில் நடந்த 8வது லீக் மேட்ச். இந்த மேட்ச் இந்தியாவில் குவாஹாத்தியில் நடந்துச்சு. இந்த மேட்ச் வந்து இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி பங்களாதேஷை பேட்டிங் ஆட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆட வந்த பங்களாதேஷ் அணி 49.4 ஓவருக்கு 178 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இங்கிலாந்தோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் ஒன் டே மேட்ச் ஆடுறதுக்கு பதிலாக டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருந்தாங்க. பங்களாதேஷ் பிளேயர்ஸில் அதிகபட்சமாக சமீம் அக்தர் 30 ரன்னையும் சோபனா மோஸ்ட்ரி 60 ரன்னையும் எடுத்தாங்க. இறுதியாக வந்து ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க ராபியா கான். அவங்க 27 பந்துக்கு 6 பவுண்ட்ரி 1 சிக்ஸோட 43 ரன் எடுத்தாங்க. அவங்க இந்த அளவுக்கு ஒரு ஸ்கோர் அடிக்கலைன்னா பங்களாதேஷ் அணி 120 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகியிருப்பாங்க. இங்கிலாந்தை பொறுத்தவரை எல்லா பிளேயர்ஸும் நல்லா பந்து வீசியிருந்தாங்க. அதில் குறிப்பாக சோஃபியா எக்லஸ்டோன் 10 ஓவருக்கு வெறும் 24 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருப்பாங்க. அவங்களோட அபாரமான பந்து வீச்சு தான் பங்களாதேஷை வந்து இந்த அளவுக்கு ரன் எடுக்க முடியாமல் சுருட்டுச்சு. செகண்ட் பேட்டிங் ஆடின இங்கிலாந்து அணி இந்த மேட்சை ஈஸியாக ஜெயிப்பாங்கன்னு பார்த்தா பங்களாதேஷோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் ரொம்ப போராடி தான் வின் பண்ணுவாங்க. 46.1 ஓவருக்கு 182 ரன் எடுத்து 6 விக்கெட் இழப்புக்கு இந்த ஸ்கோரை எட்டுவாங்க. ஸோ இதனால் இங்கிலாந்து அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வந்து போராடி ஜெயிப்பாங்க. இங்கிலாந்து சார்பாக அதிகபட்சமாக ஹேதர் நைட் 79 ரன்னு 111 பாலுக்கு அடித்து கடைசி வரைக்கும் நாட் அவுட்டாக நின்று தன்னோட டீமை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போவாங்க. பங்களாதேஷ் பவுலர்ஸ் ஃபஹீமா 10 ஓவருக்கு வெறும் 16 ரன்னை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருப்பாங்க. மருஃபா 5 ஓவருக்கு 2 விக்கெட் எடுத்து 22 ரன்னை விட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ மருஃபாவுக்கு வந்து இன்ஜுரி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் அந்த கேம் வந்து இங்கிலாந்துக்கு சாதகமாக மாறும். இங்கிலாந்து டீமோட முதல் 6 விக்கெட்டை வேக வேகமாக எடுத்தாலும் மருஃபா இன்ஜுரிக்கு அப்புறம் பங்களாதேஷ் பிளேயர் ஃபஹீமாவோட 10 ஓவர் முடிஞ்சதுனால அடுத்து வந்த யங்ஸ்டர்ஸால் சூப்பராக பவுலிங் போட முடியல. வெறும் லூஸ் பாலாக போட்டு ரன்னை கொடுத்துருவாங்க. ஸோ இதனால் பங்களாதேஷ் வந்து தங்களுடைய வெற்றி வாய்ப்பை வந்து நழுவ விட்டுருவாங்க. போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பங்களாதேஷ் கேப்டன் சுல்தானா வந்து சொல்லும்போது, தங்கள் வீரர்கள் வந்து 2 சீனியர் வீரர்களுக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு, அதனால் மிடில் ஆர்டரில் 2 புதுமுக வீரரை நாங்கள் எடுத்தோம், அவங்களுக்கு போதிய அனுபவம் இல்லை, அதனால் எங்களால் வந்து மிடில் ஆர்டரில் நிதானமாக நின்று.